உங்க குழந்தை நல்லபடியா படிக்கணும், நல்ல அறிவு கூர்மையோட மெமரி பவரோட இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நிறைய விளையாட விடுங்க. விளையாடும் பொழுதுதான் குழந்தையால நல்லா படிக்க முடியும். தினம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது அவுட்டோர் ஆக்டிவிட்டி முக்கியம். அது பிரெயின் குரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பிரெயினுக்கு தேவையான நல்ல ஹார்மோன்ஸை உற்பத்தி பண்றதுக்கு உங்க குழந்தை விளையாடணும், அவுட்டோர்ல விளையாடணும். சாப்பாட்டுல சுகரை கம்மி பண்ணுங்க. சுகர் கிடையாது, ஜங்க் கிடையாது, அதுல உறுதியா இருங்க. பதிலா சீட்ஸ், விதைகள் நிறைய சாப்பிட வைங்க. கிரீன்ஸ், கீரை காய்கறிகள்ல நல்ல மெமரி பவர் இருக்கும். முக்கியமா வாரத்துல 3 நாளாவது கீரை சாப்பிடணும். கீரையில பிரெயினுக்கு தேவையான அயர்ன் மட்டும் இல்லாம நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு இருக்கு. மூளையுடைய செயல்பாட்டுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாம தினம் ஒரு எக்காவது கொடுக்க பழகுங்க. ஸ்கிரீன் கண்டிப்பா காமிக்காதீங்க. நிறைய பேரண்ட்ஸ் என்ன ஃபீல் பண்றோம்னா, ரைம்ஸ், மேத்தமேட்டிக் டேபிள்ஸ் இதெல்லாம் தான் சார் நான் போடுறேன், நான் இந்த வீடியோ கேம்ஸ், கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் ப்ளே பண்றது இல்ல, ரைம்ஸ் தான் போட்டுடுறேன், அது குழந்தை கேட்கலாம் இல்ல. ஆக்சுவலி அதுவும் தப்பு தாங்க. குழந்தைங்க கத்துக்கணும்னா மனிதர்கள் கிட்ட, சக மனிதர்கள், குழந்தைங்க, டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் இவங்க கிட்ட தான் கத்துக்கணுமே ஒழிய மிஷின் குழந்தைக்கு கத்து தரக்கூடாது. ஆரம்ப கட்டத்துல படிக்கிறது மட்டும் பத்தாதுங்க, அன்றாடம் தன்னுடைய வேலைகளை செய்ய சொல்லிக் கொடுங்க. குழந்தைய அடுத்த நாள் டைம் டேபிளுக்கு தானே ஸ்கூல் பேக்கை ரெடி பண்ணணும், தனக்கு தேவைப்படுற தண்ணியை பிடிச்சுக்கணும், அப்படி பிடிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லி கொடுங்க. ஷூ போடுறது, சாக்ஸ் போடுறது, டை கட்டுறது இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குழந்தை பண்ற வயசு வந்துருச்சுன்னா குழந்தைய பண்ண சொல்லுங்க. ஸ்மால் ஹேபிட்ஸ் பிக் பிரெயின் குரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு ரொட்டீனை பழக்கப்படுத்தும். தன்னுடைய வேலையை தானே செய்யும் பொழுது, தானே அந்த புக்ஸை எடுத்து வைக்கும் பொழுது அந்த படிக்கிற ஆர்வமும் சப்கான்சியஸா தூண்டப்படும். குழந்தை கூட நிறைய கதை பேசுங்க. பெட் டைம் எப்பயுமே நீங்க பேசி தூங்குற டைமா இருக்கணும். ஆளாளுக்கு செல்போன் வச்சுட்டு தூங்குற டைமா இருக்கக்கூடாது. ஸ்டோரிஸ் குழந்தையோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டே வாங்க. குழந்தைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. குழந்தையோட ஃபீலிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், வேலிடேட் பண்ணணும். குழந்தை கேட்கறதெல்லாம் பண்றோமோ இல்லையோ, ஆனா குழந்தை கேட்கறத நாம லிசன் பண்ணணும். குழந்தைய யாராவது கேட்கறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்கனாலே குழந்தை எமோஷனலா நல்லா இருக்கும். இமோஷனலா நல்லா வளர்ற குழந்தை அறிவாளியா நல்லா வளரும். இமோஷனல் வெல்பீயிங் தான் மென்டல் வெல்பீயிங்க்கு ரொம்ப முக்கியம், பிரெயின் குரோத்துக்கும் முக்கியம்.